இயற்கை, laws of nature, laws of mercy. നേച്ചറിന്റെ താഴെ ശരിയും തെറ്റും, சரி தவறு. தவறு செஞ்சா என்ன கிடைக்கும்? തെറ്റ് ചെയ്താൽ தண்டனை. இப்போ ശരി ചെയ്താൽ എന്ത് കിട്ടും? നല്ലത് ചെയ്താൽ എന്ത് കിട്ടും? ആ? നല്ലത് செஞ்சாலும் தண்டனை தான் கிடைக்கும். നല്ലത് ചെയ്താലും നമുക്ക് ശിക്ഷയുണ്ടാകും. മഹാഭാരതത്തിൽ ആ കഥയുണ്ട്. കർണൻ വന്നിരുന്നു. കർണന്റെ ഗുരുവായ പരശുരാമൻ വന്ന് കർണന്റെ അടുത്ത് പറഞ്ഞു, കർണൻ കിട്ട சொன்னாரு, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்து நான் ஓய்வெடுத்து கொள்ளட்டுமா? കുറച്ചു നേരം നിന്റെ മടിയിൽ കിടന്ന് ഞാൻ വിശ്രമിച്ചോടെ. ഉടനെ കർണൻ സന്തോഷത്തോട്, എന്റെ ഗുരുനാഥൻ വന്ന് എൻ മടിയിல படுக்கிறார், இதை விட பெரும் பாக்கியம் வேற என்ன இருக்கு அப்படின்னு படுத்துக்கு சொல்லிட்டார். ആര് കടന്നു മടിയില്? പരശുരാമൻ കടന്നു. ഒരു വണ്ട് വന്നു, കർണന്റെ തൊടയങ്ങട്ട് ഡ്രിൽ ചെയ്യാൻ തുടങ്ങി, കടിച്ച് തുളയിടാൻ, ഓട്ടപ്പോടാൻ. കർണൻ வந்து அந்த வலியை பூரா பொறுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. എന്തുകൊണ്ടാണ്? எதுக்கு? ഗുരുവിന്റെ ഉറക്കം ശല്യപ്പെടുത്തരുത്. കർണൻ செஞ்சது சரியா தப்பா? அந்த வண்டு இந்த வழியா போய் இப்படி வந்துருச்சு. കുറച്ച് കഴിഞ്ഞപ്പോ അവിടെ ഫുള്ളും ചോര. പരശുരാമൻ എണീറ്റു, എந்திരിച്ചാரு. ഉടനെ പരശുരാമൻ കേട്ടാரு, കർണ, നീ ബ്രാഹ്മണനാ ക്ഷത്രിയനാ? കർണൻ പണ്ടെങ്ങാണ്ടോ ഒരു കള്ളം പറഞ്ഞിരുന്നു, ഒരു പൊയ്യ ചൊല്ലിயிருந்தார் அந்த காலத்துல. ஏன்னா பரசுராமர் வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுப்பார். കർണൻ പോയി ഞാനും ബ്രാഹ്മണനാണെന്ന് ഒരു കള്ളം പറഞ്ഞ് അങ്ങ് കൂടി. ഇപ്പൊ ചോദിച്ചു പരശുരാമൻ. ഉം, കർണൻ പറഞ്ഞു, സോറി, ഞാൻ ബ്രാഹ്മണനല്ല, ഞാൻ ബ്രാഹ്മണൻ கிடையாது. பரசுராமர் சாபம் கொடுத்தாரு, உனக்கு சொல்லி கொடுத்தது பூரா மறந்து போயிரும் அப்படின்ட்டார். இப்ப கர்ணன் வலிய பொறுத்தது நல்லதா கெட்டதா? நல்லது. ஆ? ஆனா அவருக்கு கிடைச்சது என்ன? சோ லாஸ் ஆஃப் நேச்சர்ல தவறு பண்ணினாலும் தண்டனை தான் கிடைக்கும், நல்லது பண்ணினாலும் தண்டனை. நீங்க எவ்வளவு பேருக்கு அனுபவம் இருக்கு, வாழ்க்கையில யாருக்கோ உதவி செஞ்சிருக்கீங்க, யாரையோ സഹായിച്ചിട്ടുണ്ട്, പിന്നെ അവര് നിങ്ങളുടെ ശത്രുവായി. எவ்வளவு பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? எல்லாருக்கும். நம்ம என்ன செஞ்சோம்? நல்லது. പക്ഷെ തിരിച്ചെന്താ കിട്ടിയത് നമുക്ക്? അല്ലേ? லாஸ் ஆஃப் நேச்சர்ல நல்லது ചെയ്താലും ശിക്ഷ, തെറ്റ് ചെയ്താലും.
அதனால பகவான் என்ன சொல்றாரு? Under the laws of mercy, கருணைக்கு கீழே வந்தனும், காருண்யத்தின் தாழെ. பதினெட்டு ദിവസം മഹാഭാരത യുദ്ധം കഴിഞ്ഞു, പോർ മുടിച്ചത്. எவ்வளவு நாள்? பதினெட்டு நாள். ரதம் போய் ஹஸ்தினாபுரத்துல நிக்குது. குதிரையெல்லாம் அப்படியே பயங்கரமா அர்ஜுனனுக்கு பெருமையா இருக்கு, ഞാൻ ജയിച്ചു, അർജുനൻ എല്ലാരെയും തോൽപ്പിച്ചു, ഭീഷ്മരെ തോൽപ്പിച്ചു, ദ്രോണാചാര്യ കൃപാചാര്യ എല്ലാരെയും തോൽപ്പിച്ചു. ഉടനെ കർണ അർജുനൻ நினைச்சாரு, முதல்ல கிருஷ்ண பகவான் இறங்கி போட்டும், அவர் போனதுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் அப்படி ஸ்டைலா ആദ്യം ഭഗവാൻ പോട്ടെ പിന്നെ ഞാൻ ഇറങ്ങാം. അന്ന് കൃഷ്ണൻ രഥത്തിൽ നിന്ന് ഇറങ്ങിയില്ല, അവരും ഇറങ്ങില്ല. അർജുനർ കേട്ടാர், பகவானே நீங்க இறங்கலையா? பகவான் പറഞ്ഞു, അർജുന നീ ആദ്യം ഇറങ്ങ. അർജുനന്റെ പ്ലാൻ എല്ലാം പൊട്ടി. அப்படி அர்ஜுனன் நடந்து போறாரு. கொஞ்ச தூரம் நடந்து போன உடனே கிருஷ்ண பகவான் வந்து ரதத்திலிருந்து காலை எடுத்து கீழே வச்ச உடனே பயங்கரமான சத்தத்தோடு ரதம் பொட்டி கஷ்டம் நூறு நூறு துண்டுகளா போச்சு. ஏன்? இந்த பதினெட்டு நாள் போர்ல பீஷ்மா, துரோணா, கிருபாச்சாரிய, அஸ்வத்தாம, துரியோதன இவர் அയച്ച അസ്ത്രമെല്ലാം രഥത്തിൽ കുത്തി, ഒന്നും പ്രവർത്തിച്ചില്ല, ഒന്നും വേല ചെയ്യില്ല. ஏன் வேலை செய்யல? ജയസ്തു പാണ്ഡുപുത്രാനാം തേഷാം പക്ഷ. இப்போ அர்ஜுனனுடைய சிந்தனை சரியா தவறா? തെറ്റ്. പക്ഷേ അർജുനനെ ഭഗവാൻ എന്ത് ചെയ്തു? രക്ഷിച്ചു. கருணையின் சட்டத்துக்கு கீழே, under the laws of mercy, നമ്മൾ തെറ്റ് ചെയ്താലും ആര് രക്ഷിക്കും? ഭഗവാൻ നമ്മളെ കാപ്പാത്തിடுவார். സോ லாஸ் ஆஃப் நேச்சருக்கு கீழே வரணுமா, லாஸ் ஆஃப் மெர்சிக்கு கீழே வரணுமா? லாஸ் ஆஃப், ஏன்னா நம்ம பண்றது பூரா தப்பு.